உருமாறி மழையா பொழிஞ்சுமாங்க, ஒண்ணு காத்தடிச்சுக்குமாங்க. ஆனா இந்த புயலானது தொடங்கிற கூட்டம் அல்ல நாம். கரிசல் மண்ணோடு கட்டி புரண்ட கருப்பு மேனியின் உறவுகள் நாம். இந்த உறவுகளுக்கு தரம் மறுக்கும் பட்சத்தில் இந்த உறவானது எங்கேயும் மோதுவது அல்ல. எல்லாத்திலும் விருதுநகர் தான் ஃபர்ஸ்டாவும் இருப்போம். எங்களுக்கான கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் விருதுநகரில் தான் இந்த காத்திருப்பு போராட்டமானது. ஏஐடியூசிங்கிறது மிகப்பெரிய பலமான அமைப்பு நமக்கு பின்னாடி இருக்காங்க. இந்த பலமான அமைப்பு இருக்கும்போதே நாம் நமக்கான உரிமையை வென்றெடுக்க வேண்டும். அதற்கான முதல் போராட்டம் தான் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கத்தினுடைய முதல் போராட்டமே. ஒட்டுமொத்த மக்களுக்கு தோழமை பண்பாடோடு பல்வேறு கருத்துக்களை வழங்க உள்ளார்கள். அவர்களுடைய அரவணைப்பில் தான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகையால் நம்ம தோழருடைய கவனத்தை கவனமாக கேட்டு
தமிழக அரசு, திமுக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து குறைந்தபட்ச கூலி சட்டத்தை. வாழ்க வாழ்க வாழ்கவே. ஒன்றுபட்ட போராட்டம். அரசு அமல்படுத்து, அமல்படுத்து அரசாணை அறுபத்தி ரெண்டு. போராட்டங்கள், போராட்டங்கள் தீவிரமாகும், தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
கோரிக்கையும் உரிமையும் வெகு சீக்கிரமாக நமக்கான ஊதியத்தை வென்றெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு வருகை தந்துள்ள நம்முடைய தோழர்கள் அத்தனை பேரும், குறிப்பாக பாலமுருகன், முத்துக்குமார் தோழர்லாம் நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் எங்களுக்கெல்லாம் அவங்க சீனியரு. நாங்கள் ஆஃபீஸ் வேலை இருந்தாலும் தோழர் இப்படி வந்துருங்கன்னா உடனடியாக காவல்துறையாக இருந்தாலும் சரி, பத்திரிகை துறைக்கு இருந்தாலும் சரி, எல்லா துறைக்கும் எங்களோடு இருந்து இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு வெற்றி அடைவதற்கு முழு காரணமும் அவங்க தான். ஏன்னா எந்த நேரம்
போராட்டங்கள் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசு, திமுக அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து. உச்சமன்ற நீதித்துறை, உச்சமன்ற நீதி தீர்ப்பின்படி அமல்படுத்து.